Hello guys, welcome back to our channel BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சுட்டி கதை பார்க்க போகிறோம். ஆசை ஆசை அப்படிங்கிற ஒரு கதை. ரொம்ப ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆசை வந்து நல்ல காரியத்துக்காக இருந்ததுன்னா அது தவறில்லை அப்படிங்கிறத வந்து அந்த கருத்தை இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். அது மாதிரியான கதைகள் தான் சுட்டி கதைகள் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இவர் ஒரு பேராசை பிடித்த துறவி என்றுதான் எல்லோரும் அந்த துறவியை பற்றி நினைத்தனர். ஆனால் அந்த புத்த துறவி கெஸ்னா தன்னை பற்றி கூறப்படும் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. துறவி என்பவரோ ஆசைகளை துறந்தவர், இவரோ பேராசை படைத்தவர். இவர் எப்படி துறவியாக முடியும் என்று கேள்வி கணைகளை தொடுத்தனர் பலரும். இவர் துறவிதான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் இவருக்கு பொருள் மீது ஆசை மட்டும் உண்டு. இவர் ஒரு மிகச்சிறந்த ஓவியர். இவரிடம் ஓவியம் வரைந்து சொல்லி கேட்பவர்களிடம் நிறைய பணம் கறந்து விடுவார். ஆடி பிழைக்கும் ஒரு நடன மங்கை இவர்கள் சொல்வதை சோதித்தறிய எண்ணினாள். துறவி கெஸ்னாவிடம் சென்று ஓர் அழகிய ஓவியம் வரைந்து தரச் சொல்லி கேட்டாள் அவள். அதற்கு அந்த புத்த துறவியோ எல்லா ஓவியர்களும் கேட்கும் விலையை விட பல மடங்கு அதிக தொகை கேட்டார். அதனால் எரிச்சல் அடைந்த அந்த நடன மாது, நீங்கள் கேட்பதை விட அதிகம் தருகிறேன், ஆனால் இப்போதே என் எதிரிலேயே நீங்கள் வரைய வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதித்தாள். ஆஹா என்றபடியே அதற்கு தயாரானார் கெஸ்னா. எந்த ஓவியனையும் எரிச்சல் ஊட்டக்கூடிய நிபந்தனைக்கு சர்வ சாதாரணமாக அவர் சம்மதித்தது மேலும் வெறுப்பை கொடுத்தது அந்த நடன மாதுவுக்கு. உடன் இருந்தவர்களிடம், இவரெல்லாம் ஒரு துறவியா? அவ்வளவு ஏன், ஒரு ஓவிய கலைஞர் என்பதற்கு கூட அருகதையற்றவர் இவர், பேராசையுடையவர், காவி அணிந்து கொண்டு அந்த துறவி உடையையே அவமானப்படுத்துபவர், புத்த மதத்திற்கே இவர் ஒரு களங்கம் என்று பலவாறு வசைபாடினாள் அந்த நடனமாது. கெஸ்னா துறவி அதை பற்றி சற்றும் கவலைப்படாமல் ஓவியத்தை முடித்துவிட்டு பொருள் கேட்டு கை நீட்டினார். அவர் கேட்ட பொருளை கொடுத்த பெண்மணி, உமது ஓவியங்கள் மக்கள் பார்வைக்கு தகுதியற்றவை, அவற்றை உள்ளாடைகளாக வேண்டுமானால் பயன்படுத்தலாம் என்று கூறியவள் தனது உள்பாவாடைகளில் ஒன்றை நீட்டி அதிலும் ஓவியம் வரையச் சொன்னாள். கெஸ்னா குரு அதற்காக கோபப்படவில்லை. அதற்கும் நிறைய தொகையை கேட்டு பெற்றுக்கொண்டார். அவள் கேட்டபடி வரைந்தும் கொடுத்தார். அவரை கண்டபடி திட்டுவிட்டு புறப்பட்டாள் அந்த நாட்டிய பெண்மணி. பின்னாளில்தான் தெரிய வந்தது குரு எதற்கு அவ்வளவு பணம் சேர்த்தார் என்ற விவரம் அனைவருக்கும்.
அந்த பகுதியில் நீடித்த பஞ்சம் நிலவியதால் ஏராளமான களஞ்சியங்களை கட்டி தானியம் நிறைய சேகரித்து வைத்திருந்தார் துறவி. அவர்தான் ஏழைகளுக்கு அனுப்புகிறவர் என்பது தெரியாமலேயே அவை ஏழைகளுக்கு போய் சேர்ந்தன, அங்கு சேமித்து வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்கள். அதேபோல் அவருடைய கிராமத்திலிருந்து நகரத்திற்கு செல்ல சாலை வசதிகள் இல்லாது வண்டி மாடுகள் பெரும் துன்பமடைந்தன. வயோதிகர்களும் நோயாளிகளும் ரொம்பவும் கஷ்டப்பட்டனர். அழகிய பாதை போட அவரது பணம் செலவாயிற்று. கிருஷ்ணாவின் குரு அந்நாளில் ஒரு தியான கூடம் கட்ட நினைத்தார். அந்த ஆசை நிறைவேறாமலேயே அவர் உயிர் நீத்தார். அவரது நினைவாக கிருஷ்ணா கோவிலுடன் சேர்ந்து தியான மண்டபமும் கட்டினார். இம்மூன்றும் நிறைவேறியதும் கிருஷ்ணா தமது வண்ணங்களையும் தூரிகையையும் தூக்கி எறிந்துவிட்டார். அதன் பிறகு அவர் ஓர் ஓவியம் கூட வரையவில்லை என்பதுடன் மலைப்பகுதிக்கு சென்று தவத்தில் ஆழ்ந்துவிட்டார். சிலரின் பிறப்பு புனிதமானது. சிலர் பிறந்த பின் புனிதம் வந்து சேர்கிறது. சிலர் மீது புனிதம் திணிக்கப்படுகிறது. மக்களுக்காக செய்யப்படும் எல்லாமே இறைத்தன்மை மிக்கவைதாம். பசி போக்கும் செயல் சமுதாய நலன் கருதும் தொண்டு. இவை தவத்தினும் உயர்ந்தவை. ஜூலை 2, 2010 தினமலர் இதழில் வெளிவந்த கதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.